ஓம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க வணக்கம் அன்பர்களே இந்திய சிவபுராணம் பாகத்தில் நாம் கணேசன் திரு அவதாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம் ஒரு சமயம் பார்வதி தன் தோழியர் ஜெயை விஜயை இருவருடன் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தாள் அப்போது விஜய் தேவியை பார்த்தே அம்மா தங்களுக்கென ஒரு வேலையால் தனியாக இருக்க வேண்டும் ஈசனுக்கு எத்தனையோ கணங்கள் இருக்கின்றன அவர்களில் சிலரே தங்களுக்கும் சேவை செய்ய நியமிக்கப்பட்டிருக்கின்றனர் அவர்கள் ஈசனின் கட்டளைக்கு அடிபணியக்கூடியவர்கள் என்றோ நம் கட்டளையை மட்டும் ஏற்று பணி செய்யக்கூடிய ஒருவன் நமக்கென இருக்க வேண்டாமா என்றாள் அந்த சமயத்தில் தேவி தோளின் வார்த்தைகளை பொருட்படுத்தவில்லை ஆனால் அதை பற்றி தீவிரமாக சிந்திக்க வேண்டிய அவசியம் விரைவிலே ஏற்பட்டது அன்றைய தினம் தேவி அந்தபுரத்தில் நீராடிக்கொண்டிருந்தாள் அச்சமயம் பார்வதியை காண வேண்டும் என்று வந்த ஈசனை வாசலில் இருந்த நந்திதேவன் தேவி நீராடுகிறார் தற்போது செல்ல வேண்டாம் என்று சொல்லியும் கேளாமல் உள்ளே சென்றார் ஈசன் எதிர்பாராத நிலையில் நாதனை சந்திக்க நேர்ந்ததால் தேவி பெரிதும் பரபரப்படைந்து விட்டாள் அதற்கேற்ப அவள் தோழியரும் அம்மா இம்மாதிரி நேரக்கூடாது என்றுதான் அன்று நாங்கள் சொன்னது நம்முடைய ஆளாக இருந்திருப்பானாக ஈசனை உள்ளே விட்டிருக்க மாட்டான் என்றோ நந்திதேவர் எவ்வாறு கைலாசநாதனை தடுத்து நிறுத்துவார் என்று அவள் குழம்பிய உள்ளத்திற்கு தூபமிட்டனர் அவர்கள் சொல்வது போல பார்வதிக்கும் தன் கட்டுப்பாட்டில் இயங்கும் பணியால் ஒருவன் தேவை என்பதை விளங்கியது கையிலே ஜலத்தை எடுத்து தன் உடலில் தேத்து உருட்டி எடுத்தாள் சிவபெருமானை தியானித்து அவரை போலவே பிரணவஸ்வரூபியான ஒரு புத்திரனை தோச்சிவிட்டாள் மங்கள ரூபத்தோடு தேஜோமயமாய் விளங்கும் அவனுக்கு கணன் என்று பெயர் கொடுத்தாள் குமாரா நீ என்னால் தோற்றுவிக்கப்பட்ட பிரிய மைந்தன் உன் சேவை எனக்கு இருக்க வேண்டுமென்றே உன்னை தோற்றுவித்தேன் என் அனுமதியின்றி நீ எவரையும் அந்தபுரத்தின் நுழைய அனுமதிக்க கூடாது காத்து வர வேண்டும் என்றால் கணனும் தேவியை வணங்கி அம்மா தாங்கள் இட்ட பணியை மகிழ்ச்சியோடு ஏற்று அவ்வாறே நடந்து வருவேன் என்றான் பார்வதி பெருமகிழ்ச்சியோடு புத்திரனை அணைத்து முத்தமிட்டு அவன் வேலைக்கு உதவியாக தண்டம் ஒன்றை கொடுத்தாள் அன்றிலிருந்து கண்ணன் தாயின் அந்தபுரத்தை கண்ணும் கருத்துமாக காத்து வந்தான் இப்படி இருக்கையில் ஒரு நாள் சிவபெருமான் தேவியின் அந்தபுரத்துக்கு வந்தபோது நிலைமை இருப்பதாக வாயிலில் இருந்த கண்ணன் முன்வந்து ஈசனை தடுத்து நிறுத்தினான் சுவாமி தேவியார் நீராட சென்றிருக்கிறார்கள் இப்போது உள்ளே போகக்கூடாது என்றான் என்றைக்குமில்லாத அன்றைய தினம் தம்மை யாரோ அந்நியன் தடுத்து நிறுத்தியதை கண்டதும் ஈசன் ஆச்சரியமுட்டார் அடே நான் யார் தெரியுமா சங்கரன் என்றார் சிவன் அவனோ அதை காலில் வாங்கி கொள்ளவே இல்லை இப்போது யாரும் உள்ளே செல்ல முடியாது என் தான் உறுதியோடு அடே நீ யார் என்னை தடுத்து நிறுத்த உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது உன்னை வேலைக்கு அமர்த்தியிருக்கிறாளே அவளுடைய கணவன் நான் என்று சொன்ன சிவன் அவனை ஒதுக்கிவிட்டு உள்ளே செல்ல முற்பட்டான் சிவனாலும் யாரே அனுமதிக்க மாட்டேன் என்று தன் தண்டத்தால் சிவனை தடுத்தான் கணன் இப்போது யாரையும் உள்ளே விடக்கூடாது என்பது தேவியாரின் கண்டிப்பான உத்தரவு சற்று பொறுத்து அவர் நீடி நீராடி திரும்பி வருவார்கள் என்றார் சிவபெருமானுக்கு கோபம் வந்துவிட்டது தம்மோடு வந்திருந்த கணங்களை பார்த்தார் இந்த மூர்க்கனுக்கு நாம் யாரென்று தெரியவில்லை நம்மிடமே வாதாடுகிறான் இவனுக்கு தகுந்த பாடத்தை கற்பியுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி சென்று விட்டார் சிவகணங்கள் கையில் தண்டத்தோடு நிற்கும் கடனை பார்த்து நையாண்டி செய்தனர் அடே நாங்கள் யார் தெரியுமா சிவகணங்கள் எங்கள் பராக்கிரமம் தெரியாது விளையாடுகிறாய் என்றனர் அதிக பேச்சு வண்டாம் நீராடி திரும்பும் வரை யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்பது தேவியின் உத்தரவு நானோ காவல்காரன் உத்தரவுபடி நடக்க கடமைப்பட்டவன் இங்கே யாரும் நிற்காதீர்கள் ஓடி விடுங்கள் என்றான் அவன் வார்த்தைகளை கேட்டு அவர்கள் ஏளனமாக சிரித்தனர் அற்பப்பதரே உனக்கு அத்தனை ஆணவமா சரியான பாடம் கற்பிக்காது நாங்கள் இங்கிருந்து நகரமாட்டோம் என்று கொக்கரித்தபடி அவனை நெருங்கி நாற்புறமும் தாக்கத் தொடங்கினர் தேவியால் தமக்கு அளிக்கப்பட்ட தண்டத்தை கைகளில் மாற்றி மாற்றி சுழற்றி கணன் சிவகணங்களிடையே புகுந்து அவர்களை அடித்து விரட்டினான் அவன் தாக்குதலை சமாளிக்க முடியாது அவர்கள் திரும்பி ஈசனை அடைந்தனர் பிரபு பார்ப்பதற்கு அவன் சாதாரணமாகத்தான் தோன்றினாலும் மிகுந்த பராக்கிரமம் உடையவனாக இருக்கிறான் ஒருவனாகவே இருந்து கொண்டு எங்கள் அனைவரையும் பக்கத்தில் நெருங்க விடாது சுழந்து சுழந்து விரட்டி அடித்து விட்டான் என்றனர் அவர்கள் வார்த்தையை கேட்ட நந்திதேவர் அவர்கள் மீது சீறி விழுந்தார் உங்களுக்கு வெட்கமாக இல்லை அவன் அடித்து விரட்டினான் என்று சொல்லிக்கொண்டு திரும்பி வந்திருக்கிறீர்களே என்று கடிந்து பேசியவாறே அவர்களை மீண்டும் அழைத்து கொண்டு புறப்பட்டார் நந்திதேவர் தலைமையில் சிவகணங்கள் மறுபடியும் சண்டைக்கு வருவதை கண்டவர் ஒரு கணம் கணன் திடுக்கிட்டான் அவர்களை எதிர்ப்பது எங்கனம் தன்னை தோற்றுவித்த தேவியை மனத்தில் தியானித்தான் தேவி தங்கள் கட்டளைப்படி நான் என் பணியை நிறைவேற்றி வருகிறேன் சிவகணங்கள் அத்துமீறி என்னோடு சண்டைக்கு வருகிறார்கள் தாங்கள்தான் அவர்களை எதிர்க்கும் சக்தியை எனக்கு அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தான் கண்ணனை நெருங்கிய சிவகணங்கள் ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டே அவனை அடிக்கத் தொடங்கினான் கண்ணன் தேவியை மறுபடியும் தியானித்து பிரார்த்தித்தபடி தண்டத்தை சுழற்றி அவர்களை தாக்கினான் அவனால் கொடுக்கப்படும் அடிகள் ஒவ்வொன்றும் கணங்களை கிறுகித்து விழச் செய்தன அவன் உடலில் விழும் ஒவ்வொரு அடிக்கு பதிலாக பத்து பதினைந்து கணங்கள் தரையில் சாய்ந்தன நந்திதேவர் பிரமித்து விட்டார் கணன் சாதாரணமானவன் அல்லன் என்பதை உணர்ந்தார் அவன் ஒருவனாகவே அத்தனை பேரையும் எதிர்ப்பதை கண்டபோது அவனை வெல்வது சுலபமான காரியமல்ல என்பதனையும் அறிந்தார் விரைவில் சிவகணங்கள் அனைவரையும் அடித்து வீழ்த்தி விடுவான் என்று தோன்றியது சிவபெருமானிடம் திரும்பிச் சென்று அங்குள்ள நிலவரத்தை தெரிவித்தார் இதற்குள் செய்தி தேவலோகமெங்கும் பரவிவிட்டது யாரோ ஒருவன் சிவகணங்களை எதிர்த்து தாக்கி விரட்டி அடிப்பதாக கேள்விப்பட்டு விஷ்ணு பிரம்மா முதலானோர் கைலாசத்திற்கு ஓடி வந்தனர் அந்த சமயத்தில்தான் நந்திதேவர் அங்கே வந்து கணனின் பிரபாத்தை விவரித்தார் சிவனுக்கு அளவுக்கதிகமாக கோபம் வந்துவிட்டது தாமே நேரில் வருவதாக கூறி புறப்பட்டார் அவரோடு விஷ்ணு பிரம்மா இந்திரன் ஆகியோரும் புறப்பட்டனர் அந்த வாயிலில் ஏதோ குழப்பம் நிலவுவதாக தோன்றவே பார்வதி தோழியர் இருவரையும் அழைத்து என்ன விஷயம் என்று பார்த்து வருமாறு அனுப்பினார் அவர்கள் இருவரும் வாயிலுக்கு வந்து பார்த்துவிட்டு திரும்பினர் தேவி நம் கணன் தனக்கிடப்பட்ட வேலையை கண்ணும் கருத்துமாக கவனித்து வருகிறான் ஈசன் வந்தபோது தாங்கள் நீரால சென்றிருப்பதாகவும் சிறிது பொறுத்து வருமாறும் தெரிவித்தானாம் அவருக்கு கோபம் வந்து விட்டதாம் தம்மோடு வந்திருந்த சிவகணங்களை அழைத்து அவனுக்கு தாம் யார் என்பதை விளக்குமாறு சொல்ல கட்டளை இட்டு விட்டு போயிட்டாராம் சிவகணங்கள் அவனை சூழ்ந்து கொண்டு அடிக்க ஆரம்பிக்கவே தாங்கள் அழித்த தண்டத்தை கொண்டே அவர்களை ஓடி ஓடி விரட்டி அடித்தானாம் அடிபட்டு ஓடிய சிவகணங்கள் நந்திதேவரை அழைத்து வந்தனராம் அவராலும் கணனை ஒன்றும் செய்ய முடியவில்லை இப்போது விஷ்ணு பிரம்மா முதலான சண்டைக்கு வருகிறார்களாம் உடலெங்கும் அடிப்பட்டிருந்தும் கணன் யார் வேண்டுமானாலும் வரட்டும் என்று வீரத்தோடு சவால் விடுகிறான் என்றனர் தோழியர் வார்த்தையை கேட்ட பார்வதி பெருமையடைந்தார் அதே சமயம் சிவகணங்களின் செய்கை பற்றி கோபமும் உண்டாயிற்று மனத்தால் இரண்டு சக்திகளை தோற்றுவித்தால் வாயிலில் கணன் சிவகணங்களை எதிர்த்து நிற்கிறான் நீங்கள் இருவரும் இப்போதே சென்று அவனுக்கு ஆபத்து ஏதும் வராமல் காப்பாற்றுங்கள் என்று கட்டளையிட்டாள் அப்படியே தேவி என்று இரு சக்திகளும் பார்வதியை பணிந்து புறப்பட்டனர் விஷ்ணு பிரம்மன் முதலானவரோடு சிவபெருமான் புறப்பட்டதும் ஆறுமுகனும் தந்தையை நெருங்கி பணிந்தான் தந்தையை நான் சென்று வருகிறேன் என்று அனுமதி கேட்டான் ஆறுமுகன் சிவகணங்களை விரட்டிவிட்ட மமதையில் நிற்கும் அந்த அற்பனுக்கு தகுந்த பாடம் கற்பித்து வா குமரா என்று ஈசன் ஆசிர்வாதம் அளித்தார் மயூர வாகனத்தில் ஏறி வந்த சுப்பிரமணியை கண்டதும் கணன் சற்று தயங்கினான் தேவியின் மைந்தன் அல்லவா வந்திருப்பது அதே சமயம் கணனுக்கு உதவியாக பார்வதி தோற்றுவித்த சக்திகள் இருவரும் பக்கத்தில் வந்து நின்றன இமைக்கும் நேரத்தில் அவர்கள் இருவரும் பூதகரமாக உடலை பெற்று ஊகாரம் செய்தனர் அவர்களை கண்ட மாத்திரத்திலே சிவகணங்கள் நடுநடுங்கினர் கணன் ஒருவனாகவே இருக்கும்போது அவனை வெட்டி கொள்ள முடியவில்லை அப்படியிருக்க அவனுக்கு உதவியாக பயங்கர சக்திகளீர்கள் ஒரு வந்திருக்கின்றனே என குழப்பமுட்டனர் மனம் குழம்பும் சிவகணங்களை தைரிய வார்த்தைகள் சொல்லி தேற்றியவாறு ஆறுமுக நஸ்திரங்களை பொழிந்தான் அவற்றில் ஒன்று கூட கடனை நெருங்கவில்லை அவரை நெருங்குவதற்கு முன்னரே சக்திகள் இருவரும் பாய்ந்து அந்த அஸ்திரங்களை விழுங்கினர் அந்த வேடிக்கையை கண்டு சிரித்து கொண்டு நின்றான் கணன் முகனுக்கு வியப்பு தாங்கவில்லை எப்படியெல்லாமோ அஸ்திரங்களை மாற்றி மாற்றி எய்தான் ஒன்று கூட கணனை நெருங்கவில்லை கை விட்டது தூரத்தே நின்று அவர்கள் யுத்தம் செய்வதை கவனித்துக் கொண்டிருந்த விஷ்ணு ஈசனிடம் பரமேஸ்வரா அவனை அற்பமாக எண்ணக்கூடாது மாயாஜாலத்தில் சிறந்தவனாக இருப்பான் போல் தோன்றுகிறது இரு சக்திகளை தோற்றுவித்து நாம் எய்யும் பானங்களை விழுங்க செய்துவிட்டு வேடிக்கை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறான் அவனை நாம் மஞ்சமாகத்தான் வீழ்த்த வேண்டும் என்றார் நான் அவனோடு போரிட்டு அவன் கனம் பூராவும் என்னிடம் இருக்குமாறு செய்து கொள்கிறேன் தாங்கள் அந்த சமயத்தில் அவனை வீழ்த்தி விடலாம் என்றனர் ஈசன் அதற்கு சம்மதிக்கவே விஷ்ணு சக்கராயுதத்தை எடுத்துக்கொண்டு ஆறுமுகனுக்கு உதவியாக யுத்தத்தில் இறங்கினார் விரைவிலேயே சக்திகள் இருவரும் விஷ்ணுவின் அஸ்திரங்களுக்கு பரியாயினர் தன்னந்தனியாக தண்டத்தை கையில் பிடித்து கொண்டு நிற்கும் கணனைக் கண்டதும் ஆக்ரோஷமாக தமது சக்கராயுதத்தை ஏவினார் தி ஜுவாலையுடன் நுக்கிரமாக நெருங்கி வரும் சக்கராயுதத்தை கண்டதும் கணன் தேவியை மனதில் தியானித்தான் தாயே நீதான் இத்தன்னத்தில் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்தபடி தன் கையில் இருந்த தண்டத்தை ஓங்கி வீசினான் கணன் வீசிய தண்டம் சீறி வரும் சக்கரத்தை வழியிலே தடுத்து பொடி பொடியாக்கிவிட்டது விஷ்ணுவுக்கு அபரிமிதமாக கோபம் வந்துவிட்டது அடுத்த கணமே மற்றொரு சக்கரத்தை ஏந்தி கொண்டு கணனை நெருங்கினார் அதற்குள் சிவகணங்கள் அனைவருமாக சொல்லி கணனைத் தாக்க சிவபெருமான் கடன் மீது தனது திருசுலத்தை வீசி வீழ்த்தினார் கணனது தலை துண்டிக்கப்பட்டது எங்கும் ஒரே ஆரவாரம் தங்களுக்கு இதுவரை எதிர்ப்பு காட்டி வந்தவன் வீழ்ந்து விட்டான் என்றதும் சிவகணங்கள் மகிழ்ச்சியால் குதித்தனர் தேவர்கள் சிவகோஷம் எழுப்பினர் வெளியே கேட்கும் ஆரவாரம் அந்தபுரத்தின் உள்ளே இருந்த தோழிகளை திருக்கிட வைத்தது வாசலுக்கு ஓடிவந்தான் கணன் உயிரிழந்து கிடப்பதையும் சிவகணங்கள் வெற்றி கலைப்பில் இருப்பதையும் கண்டு பரபரப்போடு உள்ளே ஓடினர் அம்மா நம் கணன் இறந்து விட்டான் அம்மா தேவர்கள் அவனை அழித்து விட்டனர் என்று நெஞ்சும் பதிபலிக்க கூறினார்கள் என்ன கணன் இறந்து விட்டானா என்று திடுக்கிட்டு கேட்டால் பார்வதி ஆமாம் தேவி கணன் வஞ்சகத்தால் கொல்லப்பட்டான் என்றொரு குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினார் மூவரும் அங்கே நாரதர் நின்று கொண்டிருந்தார் பிரம்மபுத்திராய் என்ன சொன்னாய் என்று கேட்டாள் பார்வதி ஆம் தேவி கணனை தேவர்கள் வஞ்சகமாக கொண்டு விஷ்ணு தாங்கள் தோற்றுவித்த சக்திகளை அழித்துவிட்டு கணனுடன் போருக்கு சென்றார் கண்ணனுடைய முழு கவனமும் விஷ்ணுவிடம் இருக்கும்போது கைலாசநாதன் சூலத்தேவி அவனை அடித்து வீழ்த்து விட்டாரம்மா என்றார் நாரதரின் வார்த்தைகளை கேட்ட பார்வதி ரௌத்திரமாகிவிட்டாள் வஞ்சகத்தால் என் குமாரனை அழித்த தேவர்களை என்ன செய்கிறேன் பார் என்று சீறினார் தேவியின் கோபத்திலிருந்து ஆயிரக்கணக்கான சக்திகள் தோன்றினர் இப்போதே சென்று தேவர்களை அழித்து நிர்மூலமாக்குங்கள் என்று உத்தரவிட்டால் தேவியின் கோபத்தை கிளறிவிட்டு நாரதர் தேவர்களிடத்தில் வந்தார் அவர்களோ நின்று பேசக்கூட நேரமின்றி ஓடினர் தேவியால் அனுப்பப்பட்ட சக்திகள் தேவர்களிடையே புகுந்து அவர்களை அடித்தும் உரைத்தும் துரைத்தின சக்திகளின் பிடியில் சிக்கி பின்னமாகிய தேவர்கள் சிவகணங்களும் கொசுவைப் போன்று நசுக்கி எறியப்பட்டனர் சற்று முன்பு ஒரு மகிழ்ச்சி மட்டுமே நிரம்பியிருந்த அந்த இடத்தில் இப்போது கூச்சலும் குழப்பமும் நிறைந்திருந்தன சக்திகளின் பிடியில் அகப்படாத சிவகணங்களும் தேவர்களும் ஓடிவந்து சிவபெருமானை சரணடைந்தனர் பிரபு சர்வேசா தேவி பெருங்கோபத்தில் இருக்கிறார் கண நிறந்த செய்தி கேட்டவுடன் அவர்களின் கோபம் எல்லை மீறி போய்விட்டது என்றார் நாரதர் நாரதரின் வார்த்தைகளை கேட்ட தேவர்கள் மேலும் நடுங்கினர் கைலாச சபதே எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அனைவரும் ஒருமுகமாக சிவனை நீண்டனர் ஈசுவனும் பிரம்மனை அழைத்து தேவியை சமாதானம் செய்யுமாறு அனுப்பினார் விஷ்ணு இந்திரன் மற்றும் முக்கியமான தேவர்கள் சிலரை அழைத்துக்கொண்டு பிரம்மதேவன் தேவியிடம் வந்தார் பலவித ஸ்தோத்திரங்களால் தேவியை போற்றி புகழ்ந்து வணங்கினர் தேவி சாந்தம் கொண்டு எங்களை காப்பாற்ற வேண்டும் தேவர்களும் சிவகணங்களும் தங்களால் அனுப்பப்பட்ட சக்திகளால் அழிக்கப்படுகின்றனர் அவர்களை திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டினர் தேவியோ அவர்கள் கோரிக்கைக்கு இணங்க மறந்துவிட்டால் இப்போது எல்லோரும் ஓடி வருகிறீர்களே யுத்தம் நடப்பதற்கு முன்பு நீங்கள் தலையிட்டு அதை தவிர்த்திருக்கலாமே என் குமாரனை வஞ்சகத்தால் அழித்துவிட்டு இப்போது சமரசத்துக்கு வருவது எவ்வித ஏற்கக்கூடும் என் குமாரனை உயிர்ப்புக்க வழி காணுங்கள் அதற்கு பிறகே மற்றவை பற்றி யோசிக்கலாம் என்று உறுதியாக சொல்லிவிட்டார் அதன் பிறகு பிரம்மதேவன் தேவர்களுடன் நீசனிடமே திரும்பி வந்தார் பிரபோ குமாரன் உயிர் பிழைத்தால்தான் தேவி சாந்தமடைவார்கள் போல் தோன்றுகிறது தங்களையே எதிர்த்த குற்றத்தை மன்னித்து கண்ணனை எழுப்பி தர வேண்டும் கண்ணனை உயிருடன் கண்டால் தேவியின் கோபம் பஞ்சாக பறந்துவிடும் என்றார் பிரம்மதேவன் பிரம்மதேவனின் கோரிக்கையை விஷ்ணு மற்றும் தேவர்களும் ஆமோதித்தனர் குமாரன் பிழைத்து எழுந்தால்தான் தேவர்கள் அழிவிலிருந்து மீள முடியும் என்று நிலையை ஆக்கிவிட்டது அனைவருடைய வேண்டுகோளை ஏற்றி சீசன் வடக்கு திசையில் காணப்படும் முதல் விலங்கின் தலையை கொய்து வரும்படி பணித்தார் அவ்விதமே கொண்டு வரப்பட்ட யானை ஒன்றின் சிரசை கணனுக்கு பொருத்தினர் தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பது போல் தரையிலிருந்து எழுந்திருந்த கணனை ஓடிப்போய் இரு கைகளாலும் வாரி கொண்டார் பிரம்மதேவன் மற்றும் சக்திகளால் உயிர் இழந்த தேவர்களும் சிவகனங்கள் உயிர் பெற்று செய்தார் குமாரா உன் பராக்கிரமம் கண்டு நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தோம் உன்னை காண வேண்டும் என்று தேவி துடித்துக் கொண்டிருக்கிறார் வா இப்போதே நாம் அங்கு சென்று உன் அன்னியை தரிசிப்போம் என்று சொல்லி அவளை பார்வதியிடம் அழைத்து சென்றனர் அவர்கள் பின்னால் தேவர்களும் தேவியின் புகழ் பாடி சென்றனர் ஈசனால் கொல்லப்பட்ட குமாரன் உயிர் பெற்று வருவதை கண்டதும் பார்வதியின் கோபம் அறிந்துவிட்டது குமாரா என்று ஆர்வத்தோடு ஓடி வந்து அவனை தூக்கி அணைத்து முத்தமிட்டான் தேவி தங்கள் கருணைமலை ஒழியும் முகத்தை காணும்போது நாங்கள் விவரிக்க இயலாத அடைகிறோம் என்று போற்றினர் தேவர்கள் குமாரா வெளியே உன் தந்தை காத்திருக்கிறார் அவரை தரிசித்து அவர் அனுக்கிரகத்தை பெறுவோம் என்று சொல்லி பார்வதி குமாரனை அழைத்துக் கொண்டு புறப்பட்டார் தேவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர் விரோதம் நீங்கி பாசம் பிணைக்கப் போகும் அந்த கண்கொள்ளா காட்சியை காண சிவநாமங்கள் பூஜித்துக் கொண்டே தேவியோடு புறப்பட்டனர் சிவனை நெருங்கிய பார்வதி குமாரானோடு அவரை மும்முறை வலம் வந்து வணங்கினார் பிரபு சந்தர்ப்ப விசத்தால் நடக்கக்கூடாதது நடந்து விட்டது அதை தாங்கள் மறந்து விட வேண்டும் இதோ தங்கள் குமாரன் கணன் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு பிரார்த்தித்தார் கணன் ஈசனை மீண்டும் வணங்கி தந்தையே என் செய்தியை மன்னிக்கும்படி பணியோடு வேண்டிக் கொள்கிறேன் என்றான் சிவபெருமானின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது மகனை வாரி எடுத்து தம் மடிமீது அமர்த்திக் கொண்டார் குமாரா உன் பராக்கிரமம் வெளிப்படவே இந்த சம்பவம் நிகழ்ந்தது என்று சொன்ன சங்கரன் தேவர்களை பார்த்து இவன் என் குமாரன் என்றார் தேவர்களின் ஆரவாரம் விண்ணை எட்டியது அந்த ஆரவாரம் ஓய்ந்ததும் ஈசன் மீண்டும் தேவர்களை பார்த்து சொல்லத் தொடங்கினார் தேவர்களே என் குமாரனாகிய கணன் இன்று முதல் என் கணங்களுக்கு தலைவன் கணங்களின் தலைவனாகிய இவன் கணபதி என்னும் நாமத்தோடு விளங்குவான் இவனை எல்லோருக்கும் முதல்வன் அனைவரும் கணனை வணங்க வேண்டும் எந்த காரியத்திற்கு முன்னதாகவும் கணபதியை வணங்க வேண்டும் இவ்விநாயகனை முதலில் பூஜித்து நம்மை பின்னால் பூஜித்தால்தான் நாமே மகிழ்வோம் இவனை பூஜிக்காதவர்களுக்கு காரியங்கள் சித்தி ஆகாது என்றார் சிவபெருமானின் வார்த்தைகளை கேட்ட சிவகணங்கள் மகிழ்ச்சி பெருக்கில் ஆரவாரம் செய்தனர் கணனை வணங்கி அவனை தங்களுடைய தலைவனாக கொண்டனர் விஷ்ணு பிரம்மன் இந்திரன் முதலான தேவர்களும் கணனை வளம் வந்து வணங்கி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர் குமாரா உன்னை வணங்கும் சகலமான பேருக்கும் அவர்கள் கஷ்டங்களை நிவர்த்தி செய்து அனுக்கிரகம் செய்து வர வேண்டும் உனக்கு சகல சக்திகளும் கிடைக்குமாறு அருளிகிறேன் கணபதி கணேசன் என்ற நாமங்களோடு விக்கினங்களை நிவர்த்தி செய்வதன் காரணமாக விக்கினஹந்தா என்ற பெயரையும் பெற்று விளங்கி வருவாயாக என்று அருளினார் சங்கரன் தேவி மகிழ்ச்சி மிகுதியால் கண்களில் ஆனந்த பாஸ்தியம் பெருக குமாரனை அணைத்து முத்தமிட்டாள் குமாரா உன்னை சிவப்பு நிற மலர்களால் பூஜிப்பவர்களுக்கு சகல காரிய சித்தியும் அளிப்பாயாக என்று அனுக்கிரகம் செய்தால் பார்வதி பின்னர் தான் தோற்றுவித்த சக்திகள் அனைத்தையும் கண்ணோடு ஐக்கியமாகும்படி செய்தாள் பாத்திரபத மாதம் சுக்லபசம் சதுர்த்தி அன்று சந்திரோதய சமயத்தில் முதல் ஜாமத்தில் உச்சஸ்த கிரக பஞ்சக யோகத்தில் பார்வதி கடனை தோற்றுவித்ததால் அந்த சமயத்தில் அன்று முதல் விரதம் இருந்து மறுவரிடம் அந்த தினம் வரை பிரசித்தி சதுர்த்திகளிலும் விரதத்தை நியாயமாக கடைபிடித்து கணபதியை பூஜித்து வருபவர்களுக்கு சகல சௌகியங்களும் கிடைக்குமாறு சிவபெருமான் அனுக்கிரகம் செய்தார் இத்துடன் கணன் உருவான கதை கணேசன் உருவான கதை நிறைவு பெற்றது நண்பர்களை மீண்டும் அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்